காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற அந்த பகுதியில் நாம் ஒவ்வொரு வாரமும் கர்த்தருடைய சத்தத்தை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். அதன்படி நாம் ஆண்டவர் சபைகளுக்கு கொடுக்கிறதான சில சத்தியங்களை வேதத்தினுடைய வசனத்தோடு கூட ஒத்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நாம் 2-3 வாரமாக 29ஆம் சங்கீதத்திலிருந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் கர்த்தருடைய சத்தத்தை குறித்து. அதில் இந்த வாரம் என்ன நாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, 3வது வசனம், கர்த்தருடைய சத்தம் தண்ணீரின் மேல் தொனிக்கிறது அப்படின்னு இருக்கு. இந்த கர்த்தருடைய சத்தத்தை பற்றி தண்ணீர் மேல் தொனிக்கிறது அப்படிங்கிறது பழைய ஏற்பாட்டிலே தீர்க்க தரிசனமாக கொடுக்கப்பட்டிருக்கு. கர்த்தருடைய சத்தம் தண்ணி மேலே பல தடவை தொனிச்சிருக்கு. உதாரணமாக 1ஆம் அதிகாரம் ஆதியாகமத்திலேயே கர்த்தருடைய சத்தம் தொனிக்கிறது தண்ணீருக்கு மேலே. ரெண்டாவது சிவந்த சமுத்திரத்தில் கர்த்தருடைய சத்தம் தொனிக்கிறது. அதே மாதிரி தான் 29ஆம் அதிகாரத்தில் தண்ணீரின் மேல் தொனிக்கிறதுன்னு வருது. இதுக்கப்புறம் இந்த தண்ணீரின் மேல் தொனிக்கிற விஷயம் எங்கே வருது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு காரியம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 26வது வசனத்தில் அவர்கள் சமுத்திரத்தில் பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பிரயாணப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது புயல் வீசுகிறது. இந்த புயல் வீசும்போது இயேசுவானவர் படகிலே படுத்திருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதற்கு பிறகு சீஷர்கள் அவரை வந்து எழுப்புகிறார்கள். எழுப்பி நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி கேட்கிறார்கள். அப்புறம் ஆண்டவர் சொல்றார், அற்ப விசுவாசிகளே ஏன் பயப்பட்டீர்கள் என்று சொல்லிவிட்டு காற்றையும் கடலையும் அதட்டினார், மிகுந்த அமைதல் உண்டாயிற்று உடனே அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா அந்த காற்றையும் கடலையும் அதட்டினார். இப்போ கர்த்தருடைய சத்தம் தண்ணீரின் மேல் தொனிக்கிறது. இயேசு கிறிஸ்துவோடைய சத்தம் இப்போ அந்த தண்ணிக்கு மேலே தொனிக்குது. காற்றையும் கடலையும் அடக்கினார். இந்த சம்பவத்தை எனக்கு படிக்கும்போது ஒரு நார்மலாக ஒரு சராசரி மனுஷனாக எனக்கு ஒரு சந்தேகம் ஆரம்பத்தில் வந்துச்சு. அதாவது எல்லாரும் கேட்பாங்களே அப்படின்னு ஒரு சந்தேகம். என்ன அப்படின்னு கேட்டால், இந்த காற்றும் கடலும் கர்த்தர் உண்டாக்கினது. காற்றை தன் பண்டகசாலையிலிருந்து புறப்பட பண்ணுகிறார்னு இருக்கு. அப்படி அவர் புறப்படக்கூடிய அந்த காற்று சமுத்திரத்தை கர்த்தர் உண்டாக்கினார். அப்போ அவர் தான் சிருஷ்டி கர்த்தர். இந்த சிருஷ்டிப்புகள் எல்லாம் அவருக்கு அடங்கி தானே இருக்கணும். அப்படி இருக்கும்போது இந்த காற்றும் கடலும் எப்படி அவருக்கு, அவர் படுத்திருக்கிற ஒரு படகு அதுக்கு விரோதமாக எழும்புது, புயல் வீசுது. இப்போ இவங்க அவரை எழுப்புறாங்க, இவரே அதை அதட்டுறாரு. ஒரு வேளை நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுறாங்க. சிருஷ்டிகரே இந்த கடலை காற்றையும் கடலையும் கொந்தளிக்க விட்டுட்டு, ஏன்னா அவருக்கு விரோதமாக செய்ய முடியாது பாருங்க, கொந்தளிக்க விட்டுட்டு திருப்பி இவரே அடக்கினார் அப்படின்னு சொன்னால் அது ஒரு டிராமா, அது ஒரு அங்கே நடப்பட்டதான ஒரு நாடகம் போல மாறிவிடும். அப்படின்னா தேவன் அப்படிப்பட்டதான அற்புதங்களை சீப்பாக செய்கிறதான தேவன் கிடையாது, அதுக்கு அவருக்கு அவசியமும் கிடையாது. அப்படின்னா இங்கே நடந்த சம்பவம் என்ன அப்படின்னு சொல்லும் போது, இந்த காற்றையும் கடலையும் அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் எனக்கு ஒரு சில காரியங்களை வேதத்தில் வந்து சொல்லி கொடுத்தார். சங்கீதங்களின் புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம், தம்முடைய ஊழியக்காரரை அக்னி சுவாலையாகவும் தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் அவர் பயன்படுத்துகிறார் அப்படின்னு இருக்கு.
இந்த தூதர்களில் ரெண்டு வகை இருக்கிறாங்க. அதாவது ஒன்று தள்ளப்பட்ட தூதன், இன்னொன்று அவருக்கு கீழ்ப்படுகிற பரலோகத்தில் இருக்கிறதான தூதர்கள். இந்த தள்ளப்பட்ட தூதனை தான் நம்ம பிசாசு அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த தள்ளப்பட்ட தூதன் பூமிக்குள்ளே தான் இருக்கிறான். வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள், அதே நேரத்தில் பிரபஞ்சத்தின் அதிபதி இயேசு வருகிற வரைக்கும். அப்போ இவன் என்ன செய்கிறான்? இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய சத்தியம் நம்ம பல நேரங்களில் தியானிக்காமல் விட்ட சத்தியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் பூமி என்பது எதை குறிக்கிறதுனா ரெண்டு பார்ட். 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வெட்டாந்தரைக்கு பூமி என்று பெயரிட்டார், சேர்ந்த ஜலத்திற்கு சமுத்திரம் என்று பெயரிட்டார். இந்த சமுத்திரமும் இந்த வெட்டாந்தரையும் சேர்ந்ததுக்கு பேர் தான் நாம இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு பூமி, உருண்டை. இந்த உருண்டை என்பதை நாம் தண்ணியும் இந்த வெட்டாந்தரையும் சேர்ந்ததை சொல்கிறோம். ஆனால் பைபிளை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டும் தனித்தனியாக பிரித்து காட்டுது. வெட்டாந்தரைக்கு பூமி என்று பெயரிட்டார், இந்த சேர்ந்த ஜலத்திற்கு சமுத்திரம் என்று பெயரிட்டார். இது ரெண்டும் ஒரு மிகப்பெரியதான சத்தியம். இன்னும் சொல்ல போனால் நியாய தீர்ப்பு வரும்போது 20ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. பாதாளம் தன்னிடத்தில் உள்ளவைகளை கொண்டு வந்து ஒப்புவித்தது, சமுத்திரமும் தன்னிடத்தில் உள்ளவைகளை ஒப்புவித்தது. அப்போ இது ரெண்டும் தனித்தனியாக கொண்டு வந்து ஒப்புவிக்குது. அப்படின்னா அந்த உருண்டை என்பது நம்முடைய பார்வைக்கு ஒரே உருண்டையாக இருந்தாலும் ஆவிக்குரிய விதத்தில் இது ரெண்டு பார்ட்டாக இருக்கிறது. அதில் இந்த சமுத்திரம் என்பது தனி உலகம் அல்லது தனி பார்ட் அது. இப்போ இந்த சமுத்திரத்தையும் கீழ்ப்படுத்த சொல்லி தான் கர்த்தர் நமக்கு சொன்னார் ஆதாம்கிட்ட சொல்லும் போது. இப்போ இங்கே என்ன நடக்குது? இந்த சமுத்திரமும் காற்றும் ரெண்டும் ஒன்றா சேருது. இந்த காற்று என்பது எதை குறிக்கிறது? தூதர்களை குறிக்கிறது. இப்போ நீங்கள் வந்து காற்று வெறும் தூதனை குறிக்கிறதுங்கிறத வெறும் ஆவிக்குரிய விதத்தில் சொல்றீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எபேசியருக்கு நிருபம் 2ஆம் அதிகாரத்தில் ஆகாயத்து பிரபுவாகிய அப்படின்னு இருக்கு. பிசாசை பற்றி சொல்லும்போது இப்போது அவர்கள் மத்தியிலே கிரியை செய்கிற ஆகாயத்து பிரபுவாகிய அப்படின்னு. இந்த ஆகாயத்து பிரபுங்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன இருக்குன்னா பிரின்ஸ் ஆஃப் விண்ட் அப்படின்னு இருக்கு. காற்றினுடைய இளவரசன் அப்படின்னு இருக்கு. ஆகாயத்து பிரபுக்கு காற்றினுடைய பிரபு அப்படின்னு இருக்கு, பிரின்ஸ் ஆஃப் விண்ட். அப்ப இந்த காத்து எந்த காத்து அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா தேவனுக்கு விரோதமான தூதர்கள், தேவனுக்கு விரோதமான காற்று. அவர்கள் இந்த காற்றை எழுப்புகிறார்கள். யாருக்கு விரோதமாக? தேவனுக்கும் அவருடைய சீஷர்களுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் அல்லது அவருடைய ஜனத்துக்கும் விரோதமாக எழுப்புகிறார்கள். கடைசியில் கர்த்தர் அதை அதட்டினார் அப்படின்னு இருக்கு. இன்னைக்கும் நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்களில் நாம் பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறோம், ஆவிக்குரிய பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்ம இந்த பிரயாணத்தில் பல நேரங்களில் நமக்கு விரோதமாக இந்த காற்றுகள், அதாவது ஆகாயத்து பிரபு என்று சொல்லக்கூடிய பிசாசினுடைய காரியங்கள் நடைபெறுகிறது. நமக்குரிய தூதர்கள் நம்மோடு கூட இருக்கிறார்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அதே நேரத்தில் இந்த மாதிரி எதிர்காற்றுகள், பிசாசினுடைய கிரியைகளும் நமக்கு விரோதமாய் செயல்படுகிறது. பல நேரங்களிலே அது நம்முடைய ஜீவனுக்கு விரோதமாய் போராடுகிறது. இவங்க என்ன கேட்குறாங்க? நாங்கள் மடிந்து போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா? சீஷர்கள் கேட்குறாங்க. நாம சாகிற அளவுக்கு சில பிரச்சனைகள் வரத்தான் செய்கிறது. பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கை கிடையவே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, உனக்கு பிரச்சனையே கிடையாதும்பாங்க. இல்லை, பிரச்சனை இருக்கு. நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்தில் அதுவும் ஒரு பார்ட். அந்த பார்ட்டை நம்ம கிராஸ் பண்ணி போக வேண்டிதான் இருக்கு. அந்த பார்ட்டை கிராஸ் பண்ணும்போது அதை கிராஸ் பண்ணுவதற்கு தேவையான ஒரு மிகப்பெரிய டூலை கர்த்தர் உங்க கையிலையும் என் கையிலையும் கொடுத்திருக்கிறார். அதுதான் விசுவாசம். இங்கே சொல்றாரு, அற்ப விசுவாசிகளே ஏன் பயப்பட்டீர்கள்? உன்னுடைய படகுல இயேசு இருப்பாரானால் உனக்கு பயம் இருக்கக்கூடாது. இந்த சீஷருடைய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவங்களுக்கு பெரிய அனுபவம் இருக்கு. இயேசு கிறிஸ்துவை விட அவர்களுக்கு அனுபவம் ஜாஸ்தி அந்த கடல்ல. பேதுருவா இருக்கட்டும், யோவானா இருக்கட்டும், அந்திரேயாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அந்த கடல்ல பழக்கப்பட்டவங்க, மீனவர்கள். எத்தனையோ புயல், காற்று, கடல் எல்லாத்தையும் அவங்க பார்த்துருக்குறாங்க. ஆனால் இவரோ மாம்சத்தின்படி தச்சன். அப்படி இருக்கும்போது சமுத்திரத்தை பற்றி ஒன்றும் இவருக்கு தெரியாதுன்னு தான் அவங்களுடைய நினைப்பு. அவர் படுத்து தூங்கட்டும், நாம பார்த்துக்கலாம், நம்முடைய டிராவலை நம்ம பார்த்துக்கலாம், இந்த காற்று கடல் நம்ம பார்க்காததா. பல நேரங்களிலே இதுதான் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரியதான டிராபேக். நாம நினைக்கிறோம், நமக்கு தெரியாதா, நமக்கு இல்லாத எக்ஸ்பீரியன்ஸா, நமக்கு படிப்பறிவு கொடுக்காத விஷயமா, எனக்கு தெரியாத காரியங்களா, நாம பார்த்துக்கலாம், நம்ம செஞ்சுக்கலாம். இல்லைங்க, பல நேரங்களில் உங்களுடைய சக்திக்கு மீறி சில எதிர்ப்புகள் வரும். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எதிராக எழும்புகிற காரியங்கள் உங்கள் ஜீவனுக்கு அகைன்ஸ்டாக வந்து நிற்கும். அப்பேற்பட்ட எலியா, அவன் வானத்திலிருந்து அக்கினியை இறக்கக்கூடியதான ஒரு வல்லமை உள்ளவன். அப்பேற்பட்ட எலியாவுக்கு ஒரு ஜீவனுக்கு ஏதுவான போராட்டம் வந்துச்சு பாருங்க. அவன் சொல்றான், போதும் கர்த்தாவே, நான் சாகுறேன் அப்படின்னு சொல்றான். இதுதான் நாம இன்னைக்கு ரொம்ப முக்கியமா நினைக்கணும். நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸ், ஏற்கனவே உள்ளதான பல அனுபவங்கள், நமக்கு வாழ்க்கையில கிடைச்சதான சில படிப்பினைகள், இது மட்டுமே ஆவிக்குரிய வாழ்க்கையை நடத்துவதற்கு போதாது, நம்ம பிரயாணத்தை நடத்துவதற்கு போதாது. ஒன்று உங்களுக்கு தெரியணும், நான் எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் என்னை தாண்டி பிரச்சனைகள் வரும்போது அதை மேற்கொள்வதற்கு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பத்தாது. பாருங்க, இன்னைக்கு இந்த உலகத்தில் எவ்வளவு தொழில்நுட்ப வளர்ச்சி, எவ்வளவு மருத்துவ வளர்ச்சி, எவ்வளவு அறிவியல் வளர்ச்சி, விண்வெளி வளர்ச்சி, இவ்வளவு இருக்கு. இந்த ஹை டெக்னாலஜிக்கல் வேர்ல்டு இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் கொண்டு வந்து பயங்கரமாக உலகத்தை இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணுறக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கு. ஆனால் கண்ணுக்கு தெரியாத ஒரு கிருமியை அழிப்பதற்கு போராடி கொண்டிருக்கிறோம்.
எங்கிருந்து மரணம் வருதுன்னு தெரியாம போராடிக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் மரணத்துக்கு ஏதுவான பிரச்சனை. எப்படி தடுத்து நிறுத்தலாம், எந்த பக்கம் நிறுத்தலாம், எங்கிருந்து வருது, யார் மூலமா வருது, எப்படி வருது, எதுவுமே தெரில. இன்னைக்கு அறிவியல் உலகம் கையை பிசைஞ்சிக்கிட்டு நிற்கிது. இன்னும் 2 வருஷம் கழிச்சு 3 வருஷம் கழிச்சு இந்த கொரோனா என்பது ஒரு சாதாரண வியாதி, மருந்து கண்டுபிடிச்சாச்சு, எல்லாம் செய்யும். ஆனா இன்னைக்கு செத்து போன கோடிக்கணக்கான மக்களுக்கு என்ன பதில்? இப்ப அறிவியல் என்பது என்ன? ஒரு ஒரு காரியம் வரும்போது நம்ம அதுக்கு பிறகு அதிலிருந்து படிப்பினை கற்றுக்கொண்டு முன்னேறுகிறோம். இது குற்றம் இல்லை. ஆனால் அதில் இழக்கக்கூடியதான லாஸ், அந்த லாஸுக்கு யார் பதில் சொல்றது? இந்த லாஸ் எப்படி தடுத்து நிறுத்துவது? அதைத்தான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இதே கொரோனாவில், இதே பிரச்சனையில், இதில் இதை காட்டிலும் மேலான பிரச்சனைகளில் தேவனை நோக்கி பார்த்தவர்கள், அதான் கர்த்தர் கேட்கிறார், ஏன் பயப்பட்டீர்கள்? இப்போ காற்று உனக்கு விரோதமாக வீசுது, உலகத்துக்கு விரோதமாக வீசுது, கொள்ளை நோய் வீசுது, மரணத்துக்கான வீசுது, எல்லாம் நடக்குது. கர்த்தர் கேட்கிற கேள்வி, அற்ப விசுவாசியே, ஏன் இந்த மாதிரி ஒரு கொள்ளை நோயை உலகம் பார்த்தது இல்லையா? இதுக்கு முன்னாடி ஸ்பானிஷ் ஃப்ளூ வந்தது இல்லையா? ஏன் போலியோல மக்கள் சாகலையா? உலக யுத்தங்களில் மக்கள் சாகலையா? எல்லாம் சாகலையா? அவைகளுக்கு நடுவில் தேவன் ஜனங்களை எவ்வளவு பத்திரமாய் பாதுகாத்திருக்கிறார், தம்முடைய ஜனங்களை பாதுகாத்து வந்திருக்கிறார். எத்தனை சாட்சி இருக்குது உங்களுக்கு? பைபிள்ல இருந்து சாட்சி வேணும்னா, எகிப்திலிருந்து அவ்வளவு கொள்ளை நோய்கள் வாதைகள் வந்தபோதும் தேவ ஜனங்கள் இருந்ததான கோசேன் நாட்டில் மாத்திரம் வரவில்லை என்று சொல்லப்படுகிறது. அது என்னதான் மிகப்பெரியதான பஞ்சம் வந்த போதும் அது ஈசாக்குக்கு வரவில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆண்டு என்னதான் தேசத்துல பஞ்சமாய் இருந்தாலும் எலியாவுக்கு பஞ்சம் இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவைகளுக்கு நடுவில் ஏன் பயப்பட்டீர்கள்? நான் இந்த கடைசி காலத்தில் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற மிக முக்கியமான காரியம், பயப்படாதிருங்கள். உங்களுடைய படகில, என்னுடைய படகில தேவன் இருக்கிறார். தேவன் படுத்திருந்தாலும் தேவன் இருக்கிறார், தூங்கினாலும் தேவன் இருக்கிறார். உங்களுக்கு இருக்கணும். எப்படி அந்த பிரயாணத்தை பண்ணியிருக்கணும் தெரியுமா? சீஷர்கள் அவங்க சொல்லணும், ட்ரை பண்ணி பார்ப்போண்டா, முடியாட்டி என்ன, நம்ம படகுல இயேசுநாதர் இருக்கிறார், ஒன்றும் ஆகாது. இதுதான் விசுவாசம். இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போய் இயேசுநாதர் என் படகுல இருக்கிறார், இயேசுவின் நாமத்தில் அடங்குன்னு சொல்லியிருக்கணும், அடங்கியிருக்கோம். அவங்க எக்ஸ்பீரியன்ஸை முயற்சி பண்ணுறாங்க. நிறைய பேருடைய காரியங்கள் இதுதான். எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக டாக்டர்ஸ்லேருந்து எல்லாரும் கைவிட்ட பிறகு, நமக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொன்ன பிறகு ஃபோன் பண்ணுறாங்க, இப்படி ஆகிப்போச்சு. பண்ணுறது தப்பு கிடையாது. ஏன் அதை முதல்லயே செய்யக்கூடாது? முதல்ல நம்ம அதனோட சீரியஸ்னஸை புரிஞ்சிக்கிறது இல்லை பாருங்களேன். முதல்ல நம்ம அது என்னவாய் முடியும் நமக்கு தெரியாது, நம்ம பார்த்துக்கலாம். நமக்கு அதில் வேற சொல்லுவாங்க, அவர் நல்ல கைராசியான டாக்டர், அவர்கிட்ட போனால் எப்படியும் காப்பாற்றிடுவார், நல்லது. அதே நேரத்தில் முடியாத போது என்ன ஆகுது? நான் என்ன சொல்கிறேன், டாக்டர்கிட்ட போங்க, உங்களை வேணான்னு சொல்ல, அதுக்கு முன்பதாக தேவனிடத்துல போங்க. தேவன் உங்களுக்கு விடுதலையாக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். காரணம், எந்த காற்றையும் அடக்கக்கூடியவர் உங்கள் வீட்டில் இருக்கிறார். எந்த காற்றையும் அடக்கக்கூடியவர் உன்னுடைய படகில் இருக்கிறார். அவர் இருக்கும்போது எதுக்கு உங்களுக்கு பயம்? இந்த பயம்தான் இன்னைக்கு இருக்கிறதுலயே மிக பெரியதான பிசாசினுடைய ஆயுதம்.
நிறைய பேருக்கு எப்படிங்க பயப்படாமல் இருக்க சொல்றீங்க? ஒருத்தர் சொல்றாங்க, எப்படி பயப்படாமல் இருக்க சொல்றீங்க? நம்முடைய க்ளோஸ் சர்க்கிள்லையே நிறைய பேருக்கு டெத் வந்துருச்சுங்க. எல்லாரும் சொல்றது அதான். இப்போ ரீசண்டாக எல்லாரும் சொல்லக்கூடியதான ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்முடைய க்ளோஸ் சர்க்கிள்லேயே டெத் வந்துருச்சுங்க. நம்ம சொந்தக்காரங்களே நிறைய பேர் செத்துட்டாங்க. இருக்கட்டும், உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது பக்கத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. இதுதான் வசனம். 91ஆம் சங்கீதத்தை எடுத்து படிச்சு பாருங்க. இன்னைக்கு நேத்தா சொல்லி வச்சிருக்கிறாரு, 2500 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறாரு. உன் பக்கத்தில் 1000 பேர் விழதான் செய்வாங்க, உன் வலது பக்கத்தில் 10,000 பேர் விழதான் செய்வாங்க, ஒரு நாளைக்கு 1000 பேர் சாக்கத்தான் செய்கிறாங்க. அது உன்னை அணுகாது, உன்னை தொடாதபடி கர்த்தர் பாதுகாப்பார். காரணம், நீ பயம் இல்லாமல் இருக்கணும். உன் படகுல இயேசு இருக்கிறாரு, உனக்கு அந்த நம்பிக்கை வரணும். என் படகுல இயேசு இருக்கிறாரு, பக்கத்து படகுல இயேசு இல்லை, அதனால மரணம் வருது. நான் அதை பத்தி பேச விரும்பல. என் படகுல மரணம் வராது, காரணம் என்னோடு கூட தேவன் இருக்கிறார். இந்த விசுவாசம் தான் உங்களுக்கு வேணும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ காற்றையும் கடலையும் அடக்கிற அளவுக்கே வல்லமை உங்ககிட்ட உண்டு, கர்த்தர் கொடுத்துருக்கிறார். அதான் ஆண்டவர் கேட்கிறார், அற்ப விசுவாசிகளேன்னு கேட்கிறார். அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுறீங்க? இவ்வளோ பெரிய வியாதி வந்தாலும் அது உன்னை தொடாது, அது உன்னை அணுகாது. ஏன்? நீ இயேசுவின் காயங்களால் மூடப்பட்டிருக்கிறாய், இயேசுவின் ரத்தத்தால் பூசப்பட்டிருக்கிறாய். You must be with precaution. அதில் எந்த தப்பும் கிடையாது. நான் எப்பவுமே சொல்லுவேன், கர்த்தர் வீட்டை கட்டுறாரு, கர்த்தர் காவல் காக்கிறாரு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? வீட்டை பூட்டிட்டு தான் வெளியே போகிறோம். கர்த்தர் தான் நமக்கு ஒரு கார் கொடுக்குறாரு, என்ன செய்கிறோம்? அதை நல்லா லாக் பண்ணிட்டு கவர் போட்டுட்டு தான் போகிறோம். கர்த்தர் காக்கிறாருங்கிறதுனால எல்லாத்தையும் திறந்து வச்சுட்டு நம்ம போகிறதில்ல. அது ஒரு காலம் இருக்குது, புதிய எருசலேம் காலம். அந்த காலத்தில் நம்ம எதையும் பூட்ட போகிறதில்ல. இது காலம் வேறு. இப்போ நம்ம அதை பூட்டி தான் வைக்கிறோம். இது வந்து ஆண்டவர் கொடுத்துருக்கிறதுனா அறிவு, ஒரு பேசிக் அறிவு. சாப்பாடை செஞ்சுட்டு சாவுக்கு ஏதுவான ஒன்று நான் சேதப்படுத்தாதுன்னு சாப்பாடு, குழம்பு, ரசம் எல்லாத்தையும் திறந்து போட்டுட்டு நம்ம போக போகிறதில்ல. ஒரு மூடி வச்சுட்டு போகிறோம். ஏன்? எந்த பூச்சி இருக்கலாம், பூச்சி விழுந்தா என்னங்க, அதான் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு சாவுக்கு ஏதாவது. அப்படி இல்லை, இது ஒரு ஜஸ்ட் அறிவு, சாதாரணமாக கர்த்தர் கொடுத்துருக்கிறதான அறிவு. மழை வந்தால் கொடை பிடிக்கிறோம், அது ஒரு அறிவு. அதே மாதிரி தான் மாஸ்க் போடுறது ஒரு அறிவு சொல்லியிருக்கிறாங்க. வெளியே போகும்போது ப்ரிகாஷன். இப்போ கொரோனா வந்த பிறகு எல்லாரும் மாஸ்க் போடுறாங்க. கொரோனா வரத்துக்கு முன்னாடியே நம்ம மாஸ்க் போட்டோம். டூ வீலரில் போகும்போது டஸ்ட் அடிக்குதுன்னு சொல்லி முகத்தை மூடிக்கிட்டு போன காலம் ஒன்று இருக்குது. ஸ்கார்ஃபில் முகத்தை நம்ம கட்டிட்டு தான் போனோம். அன்னைக்கு நம்ம கொரோனாக்கு பயந்து போகல, டஸ்ட்டுக்காக போனோம். இன்னைக்கு நம்ம கொரோனாக்காக போகிறோம். இதுக்கு பேர் வந்து தப்பு கிடையாது, இது நம்ம செய்யணும், you must do. அதே நேரத்தில் பயந்துக்கிட்டே ஒரு சிலர்லாம் வீட்டை விட்டே வெளியே வர்றது கிடையாது. அப்படியே யாரையும் பார்க்கறதில்ல, யாருக்கிட்டையும் பேசுறதில்ல.
திருப்பியும் சொல்றேன், ப்ரிகாஷனாக இருக்கிறது நல்லது. பயப்படாதீங்க. அப்படியே ஒருத்தரை கண்டாலும் யாருக்கிட்ட வீட்டுக்கு வராது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, எதுவும் வேணாம், எதுவும் செய்யாதீங்க. அவ்வளவு ஒரு ப்ரிகாஷன் நமக்கு தேவையில்லை. ஒரு ப்ரிகாஷனோட கூட இருக்கணும், அதில் எந்த தப்பும் சொல்லலை. அதே நேரத்தில் பயம், இவர் வழியாக வந்துருமா, அந்த வழியாக வந்துருமா, ஜன்னல் வழியாக உள்ளே வந்துருமா. உள்ளே வரணும்னா அது எப்படி வேணாலும் வரும். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, பயப்படாத. பயம்தான் உனக்கு முதல் எதிரியே. தைரியமா இருங்க. உங்களுடைய வீட்டுக்குள்ள ஆண்டவர் இருக்கிறார்ல, அப்புறம் எதுக்கு பயம்? கர்த்தர் சொல்றாரு, தைரியமா இரு. நீங்க அதை பார்த்து ஒரு உத்தரவு கொடுங்க, என் வீட்டுக்குள்ள அதை அணுகாதுன்னு சொல்லுங்க. என் பக்கத்தில் 1000 பேர் விழுந்தாலும் 10,000 பேர் விழுந்தாலும் அதை அணுகாது. இந்த காற்றை அதட்டக்கூடியவர் என்னோடு கூட இருக்கிறார். உடனே அமைதல் உண்டாயிற்று. இமிடியட்டா கர்த்தர் சுகமாக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நிறைய பேருக்கு அந்த விசுவாசமே இல்லை. இன்னைக்கு பயம் இருக்கு, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கு. பயப்படாதிருங்கள், கேர்ஃபுல்லாக இருங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் பயம் இல்லாமல் இருங்க. பயம் ஒரு பெரிய எதிரிங்க. நரகத்துக்கு போகிறவங்க லிஸ்ட்டில் போய் பாருங்க, பயப்படுகிறவர்கள் ஃபர்ஸ்ட் இருக்கு. கர்த்தர் அதை தான் சொல்றாரு, பயப்படாதிருங்கள். ரெண்டாவது, காற்றை மாத்திரம் அல்ல கடலையும் அடக்கினார். கடல் என்பதற்கு எதை குறிக்கிறது? தண்ணீர்கள் சேர்ந்த இடத்திற்கு சமுத்திரம் என்று பெயரிட்டார். தண்ணீர் என்பது எதை குறிக்கிறது? வெளிப்பாடு 17:15 சொல்லுது, ஜனங்களை குறிக்கிறது. உங்களுக்கு விரோதமாய் எழும்பக்கூடியதான ஜனங்கள். இந்த ஜனங்களை குறித்தும் நான் திருப்பியும் சொல்றேன், ஜனங்கள் என்ன கொல்ல போகிறாங்க, ஐயோ அவங்களால அவங்க ஏதாவது பண்ணிடுவாங்க, என் வாழ்க்கை முடிஞ்சிடும். பயப்படாதிருங்கள். ஏ, அவர்களுக்கு மேலானவர் உன்னோடு கூட இருக்கிறார். நிறைய பாட்டு பாடுறோம், எதிர்காற்று வீச எதிர்ப்போரும் பேச என்னோடு இருப்பவர் பெரியவர் நீரே எல்லாம் சொல்றோம். ஆனா அந்த விசுவாசம் மட்டும் வர மாட்டேங்குது. பல நேரங்களில் மனிதர்கள் எதிராக எழும்புகிறார்கள். நான் தான் எப்பவும் சொல்லுவேன், தேவ ஜனங்களுக்கு விரோதமாக பல நாடுகளிலே நான் பார்த்திருக்கிறேன். ஜனங்கள் எழும்புவார்கள், கூட்டங்கள் எழும்பும், மத தீவிரவாதிகள் எழும்புவார்கள், அரசாங்கங்கள் கூட எழும்பும், ராஜாக்கள் எழும்புவார்கள், ராஜகுமாரத்திகள் எழும்புவார்கள். ஆனால் ஒன்று மட்டும் தெரியுமா? திருச்சபையை அவர்கள் ஜெயித்ததாக சரித்திரமே கிடையாது. ஏன்னா வசனம் சொல்லுது, பாதாளத்தின் வாசல்கள் திருச்சபையை மேற்கொள்ளாது. காரணம், சபை இயேசுவின் இரத்தத்தாலே சம்பாதிக்கப்பட்டது. 7 பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவர் உன்னோடு கூட இருக்கிறார். அப்படி இருக்கும்போது உன்னை கொல்றதுக்கு எந்த காற்றாலையும் முடியாது, எந்த சமுத்திரத்தினாலையும் முடியாது, எந்த கடலாலையும் முடியாது, எந்த ஜனங்களாலையும் முடியாது, எந்த பிசாசாலையும் முடியாது, எந்த அந்தகாரத்தினாலையும் முடியாது. நிறைய பேருக்கு இப்போ பயம். அதுவும் இந்த மாதிரி காலங்களில் அவங்களுக்கு சொப்பனத்தில் அது வருது இது வருது, பார்த்தா யாரோ என்னை கொல்ற மாதிரி இருக்குது, என்னை யாராவது தூக்கிட்டு போய் நரகத்தில் போட்ட மாதிரி இருக்குது, பயம். யாரோ எனக்கு எதுவோ செஞ்சிட்டாங்க, அதை செஞ்சிட்டாங்க, இதை செஞ்சிட்டாங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், யாரும் உங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது.
இஸ்ரவேலுக்கு விரோதமாக குறி சொல்லுகிறதும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமாக மாந்திரிகமும் இல்லை. அதை அதட்டுகிறவர் உன்னோடு கூட இருக்கிறார். உனக்கு அமைதியை கொடுக்கிறவர் உன்னோடு கூட இருக்கிறார். அவைகளை கீழ்ப்படுத்துகிறவர் உன்னோடு கூட இருக்கிறார். அவைகளை ஜெயித்தவர் உன்னோடு கூட இருக்கிறார். எப்போ பார்த்தாலும் எதை பார்த்தாலும் பயம். நான் திருப்பியும் சொல்கிறேன், நான் சொல்லி உங்களுக்கு முடிச்சு ஒரு சின்ன ஜெபம் பண்ண விரும்புகிறேன். பல நேரங்களிலே எடுக்க வேண்டிய ப்ரிகாஷன்ஸ், காஷன் எல்லாம் இருங்க, தப்பே கிடையாது. ஆனால் ஒரு காரியத்தை குறித்தும் பயப்படாதுங்க. அது கொள்ளை நோயோ, மனிதர்களோ, வியாதியோ, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறோரோ, வழக்கோ, வாதோ, அல்லது நீங்கள் சொல்லக்கூடியதான மாந்திரிகங்களோ, எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. உங்களை இரத்தத்தால் மீட்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். எதுவும் உன்னை அணுகாது. அவைகளை அதட்டி அமைதல் உண்டாக்குறவர் உன்னோடு கூட இருக்கிறார். இந்த விசுவாசத்தோடு நம்ம கடைசியாக ஒரு சின்ன ஜெபம் பண்ண போறோம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, அருமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு தேசம் உலகம் முழுவதும் மரண ஓலங்கள் ஆண்டவரே. எங்கள் பக்கத்திலும் எங்கள் வலது பக்கத்திலும் 1000 10,000 பேர் விழுந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. எங்கள் காதுகளில் ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. எங்கள் காதுகளிலே இந்த கொள்ளை நோயை பற்றின செய்திகள் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஆனாலும் நாங்கள் அறிந்திருக்கிறோம், எங்கள் படகில் இருக்கிறவர் வல்லமை உள்ளவர். அவர் அதட்ட அது அமைதலாகும், அவர் சொல்ல அது குணமாகும், அவர் காயங்களால் நாங்கள் குணமாகிறோம் என்கிற வசனத்தின்படி நீர் எங்களை பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர். இந்த செய்தியை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருத்தருக்காய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த வியாதியோ விக்கனமோ கொள்ளை நோயோ இந்த உம்முடைய பிள்ளைகளுடைய வீட்டுக்குள்ளே வராதபடி கர்த்தர் வேலி அடைப்பீராக. நாங்கள் விசுவாசத்தோடு சொல்லுகிறோம், அது என் படகை அணுகாது, அது என் வீட்டை அணுகாது. என் தேவன் என்னை பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவருடைய ரத்தம் என்னை சூழ பாளையம் இறங்கி இருக்கிறது. நான் அவைகளை மேற்கொள்வேன். அவைகளுக்கு மேலாக கர்த்தர் என்னை ஜீவனோடு கூட கொண்டு வருவார் என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம். கர்த்தர் நீர் அப்படி செய்ய போற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். மீண்டுமாக முடிவுக்கு முன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கடைசி கால அடையாளங்கள், அதில் உள்ளதான சில தீர்க்க தரிசனங்கள், அவைகளை குறித்து தான் இந்த முடிவுக்கு முன் நிகழ்ச்சியில் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த வாரத்தில் இஸ்ரேல் பாலஸ்தீனியன் கான்ஃப்ளிக்டை பற்றி நம்ம பார்த்தோம். அவங்களுடைய யுத்தங்களுடைய காரியங்களை எல்லாவற்றையும் நம்ம பார்த்தோம். இப்போது நம்ம எதிர்பார்த்தபடி அந்த யுத்தம் முடிவுக்கு வந்திருக்கிறது. பலர் எதிர்பார்த்தபடி மூன்றாம் உலக யுத்தம் இப்பொழுது கொஞ்சம் தள்ளி போயிருக்கிறது. அதாவது இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அமெரிக்க அதிபர் ஜோ பிடன் அவருடைய முயற்சியினால இஸ்ரேல் சைடில் பெஞ்சமின் நெத்தன்யாகுவோடையும் எகிப்திய அதிபரோடையும் பேசி இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் பாலஸ்தீனத்தின் பகுதியில் பல சேதங்கள் ஏற்பட்டிருக்கு, இஸ்ரேல் பகுதியிலும் சில சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாமே நம்ம அறிந்தது. இப்போது இது ஒரு முடிவுக்கு வந்த உடனே எல்லாரும் நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்குறாங்க, இந்த யுத்தம் முடிவுக்கு வந்துருச்சுன்னு. கண்டிப்பாக கிடையாது. இது வந்து ஒரு டெம்பரவரி. நல்லா தெரிஞ்சுக்கணும். இஸ்ரேல் இந்த பாலஸ்தீன பிரச்சனை என்பது 100 ஆண்டு காலமாக இருக்கிறது. என்னைக்கு பால்ஃபர் டிக்ளரேஷன் மூலமாக இஸ்ரேலுக்கு ஒரு பகுதி அந்த பாலஸ்தீனா பகுதியில் அவங்க கொடுத்தாங்களோ அன்னைக்கு ஆரம்பித்த பிரச்சனை இது. அதனுடைய விளைவு இன்னைக்கு இன்னும் உச்சத்தில் போய் நின்றுக்கிட்டு இருக்குது. இப்போது அதனுடைய பரிணாம வளர்ச்சியாக ராக்கெட் வீசி குண்டு வீசி அளக்கிற மாதிரி இருக்குது. ஆரம்பத்தில் வெறும் கற்களை வீசி ஆரம்பித்த இந்த பிரச்சனை இன்றைக்கி குண்டு வீசுகிற அளவுக்கு வளர்ச்சி தான் அடைஞ்சிருக்கே ஒழிய குறையவே இல்லை. இது இன்னும் போகும். இப்போ தற்காலிகமாக நிறுத்தம். இது மாதிரி பல தடவை தற்காலிகமாக நின்று இருக்கிறது, மீண்டும் தொடங்கி இருக்கிறது. ஏன்னு சொன்னால் அது வந்து ஒரு மிக முக்கியமான கான்ட்ரவர்சியான ஏரியாக்குள்ள அது இருக்குது. ஸோ கண்டிப்பாக அங்கேயே பாலஸ்தீனர்களும் போவாங்க, யூதர்களும் போவாங்க. கண்டிப்பாக அவர்களுக்குள்ள பிரச்சனை வரும். அது அரபிய இஸ்ரேலிய பிரச்சனையாக தான் மாறும். முடிவு கண்டிப்பாக அந்த இடம்தான் மிகப்பெரிய யுத்தத்துக்கு காரணமாக இருக்க போகிறது. இப்போ அந்த இடத்துக்கான மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சைனா முன்னெடுத்திருக்கிறது. இன்னைக்கு அதை தான் நான் சொல்ல வரேன். சைனா முன்னெடுத்திருக்கிறது. சைனா இப்போ என்ன சொல்லியிருக்கு? இந்த பிரச்சனை முடிஞ்ச பிறகு சைனா சொல்லுது, இந்த பிரச்சனை நம்ம இதோடு விட்டுறக்கூடாது, உடனடியாக ஐநா தலையிட்டு டூ ஸ்டேட் சொல்யூஷன், அதாவது எருசலேமை ரெண்டாக பிரித்து கிழக்கு எருசலேம் என்று சொல்லக்கூடியதான ஓல்டு சிட்டியை பாலஸ்தீனர் வசம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே தான் அந்த டோம் ஆஃப் ராக் இருக்குது. அந்த டோம் ஆஃப் ராக்கும் அந்த இடத்துல தான் நம்ம சொல்லக்கூடியதான சாலமோன் தேவாலயம் இருந்த இடமும் அங்கே தான் இருக்குது. ஸோ அந்த பகுதியை பாலஸ்தீனர் வசம் ஒப்படைக்க வேண்டும் என்பது சைனாவுடைய தீர்மானம். ஏற்கனவே இந்த தீர்மானம் ஐநா சபையில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதற்கு ஆதரவாக 70க்கும் மேற்பட்ட நாடுகள் சைன் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இது ஒரு மீண்டும் சைனா பிரச்சனையை கையில் எடுக்குது. இதில் நம்ம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஐநாவில் வீட்டோ பவர்னு சொல்லுவாங்க. 5 நாடுகளுக்கு வீட்டோ பவர்னா அவங்க ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னா அந்த தீர்மானத்தை அப்படியே ஸ்டாப் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஒரு வீட்டோ பவர். அந்த வீட்டோ பவர் உள்ள 5 நாடுகளில் ஒன்று சைனா. அதான் ரொம்ப முக்கியம். இந்த வீட்டோ பவரை சைனா பயன்படுத்தி ஒருவேளை இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷனை கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதே வீட்டோ பவரை பயன்படுத்தி தான் இதே டூ ஸ்டேட் சொல்யூஷனை அமெரிக்கா நிறுத்திச்சு ட்ரம்ப் பீரியடில். இப்போ சைனா உள்ள நுழைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷனாக அவர்கள் எருசலேமை பிரிப்பதற்கான மிக முக்கியமான வேலையை செய்வார்கள். சரி, வேதத்தின்படி இது எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எசேக்கியேல் புஸ்தகம் 38ஆம் அதிகாரத்தில் ரஷ்யாவோடு கூட இருக்கிற நாடுகளில் ஒன்று மாக்கோகியா.
மாக்கோகு அப்படின்னு இருக்கும் 38:2. அந்த மாக்கோகு தான் பின்னாட்களிலே மாக்கோகியா. அந்த மாக்கோகியா தான் நாம் இருக்கக்கூடியதான இன்னைக்கு சொல்லக்கூடியதான மங்கோலியா. இந்த மங்கோலிய இனத்தை சார்ந்தது தான் சைனா, மங்கோல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மங்கோல் பிரிவிலிருந்து வந்த சைனாவும் ரஷ்யாவோடு கூட இருக்கணும், இவர்களோடு கூட பெர்ஷியா ஈரானும் இருக்கணும், அவர்களோடு கூட தொகர்மா வம்சத்தார் தேதான் இவங்க எல்லாருமே இருக்கணும் அப்படிங்கிறது தான் அங்கே எசேக்கியேல் 38:5 உள்ளதான தீர்க்க தரிசனம். அதன்படி இப்பொழுது சைனா உள்ளே நுழைகிறது. சைனா ஏற்கனவே பல காரியங்களிலே இஸ்ரவேலுக்கும் அமெரிக்காவுக்கும் அகைன்ஸ்டாக போயிட்டு இருக்குது. இப்போ இவங்க இதை மிக முக்கியமான இடத்துல கையை வைக்கிறாங்க. ஏற்கனவே சைனா மேலே அமெரிக்கா கடும் கோபத்தில் இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்கள பொருளாதார ரீதியாக சைனா மேலே போகிறத கட்டுப்படுத்துறதுக்கு இந்த கொரோனா வைரஸ் சைனாவுடைய லேபில் தான் உருவாச்சு, அவங்க தான் இதை உலகத்துக்கு பரப்புனாங்கன்ற மாதிரி மீடியாக்களில் நியூஸ் வருது. எது எப்படியோ இப்பொழுது ஹாட் டாப்பிக்காக சைனா எருசலேம் விஷயத்தில் நுழைஞ்சிருக்கு. அவங்களுக்கு அகைன்ஸ்டாக கண்டிப்பாக அமெரிக்கா இறங்கும். மைய பகுதியாக எருசலேம் மாறப்போகிறது. தத்தளிப்பின் பாத்திரமாய் எருசலேம் மாறிக்கொண்டிருக்கிறது. சீக்கிரத்தில் இந்த எருசலேம் பற்றின ஒரு விஷயம் ஐநா சபைக்கு வரும். ஐநா சபையிலுடைய தீர்மானம் ஒருவேளை அது ஐநாவுடைய கடைசி தீர்மானமாகவும் இருக்கலாம். முடிவுக்கு முன் நிகழ்ச்சியில் இன்னொன்றில் நான் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தருக்கு சித்தமானால். God bless you.